உறைந்தைத் தூதுவன். தோணியிலிருந்து குதித்துவிட்ட Karikalan ஐ மீண்டும் நீர் மேற்பரப்பில் காண இயலாததால் பாறைகளில் அடிபட்டு நீரோடு அடித்து செல்லப்பட்டிருப்பாரோ என எண்ணி vaanavalli மற்றும் மரகதவல்லி அச்சப்பட்டார்கள். நீரில் குதித்துவிட்ட Karikalan உக்கு மட்டும் ஏதாவது நேர்ந்தால் சோழ தேசத்தின் எதிர்காலம், விரல்வேல், இரும்பிடர் தலையர் மற்றும் பல வீரர்களின் நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, போராட்டம் என அனைத்தும் பாழாகிவிடும் என அறிந்த vaanavalli செய்வதறியாது திகைத்து கலங்கி நின்றாள். தன்னிடம் விட்டு சென்ற அத்தான் மீண்டும் அவர் எங்கே என வினவினால் அவருக்கு நான் என்ன பதில் கூறப் போகிறேன் என எண்ணிய போதே அவளது உடலெல்லாம் நடுங்கத் தொடங்கியது. Karikalan இன் இந்த செயலை யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. இரு பெண்களையுமே நிலைகுலையச் செய்திருந்தது. இருவருமே அதிர்ச்சியில் இருந்ததனால் தோணியைப் பற்றியும் பின்னால் விரட்டி வந்த மரக்கலத்தைப் பற்றியும் யாரும் சிந்திக்கவில்லை. தோணி தன் பாட்டிற்கு நீரில் அடித்து போய்க் கொண்டிருந்தது. மரகதவல்லி கண்ணீர் சிந்திக் கொண்டே அமர்ந்திருந்தாள். வேகமாக அடித்து செல்லப்பட்ட தோணி நாணல் புல் படர்ந்த புதரில் மோதி அவர்களின் மேல் சில நீர்த்துளிகளை வாரி இறைத்தது. குளிர்ந்த நதியின் நீர் தன் உடலில் வாரி அடித்தபோதுதான் vaanavalli சுய நினைவை அடைந்து ஆபத்தை உணர்ந்தாள். நாணல் புதரின் மையத்தில் தோணி சிக்கியிருந்தது. விரட்டி வந்த மரக்கலமும் வேகமாக இவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது. நிலைமையை உணர்ந்த vaanavalli மரகதவல்லியிடம்
மரகதவல்லி, ஆபத்து, ஆபத்து!
என குரல் கொடுத்தாள். வானவல்லியின் கூக்குரலை கேட்டு சுய நினைவை அடைந்த மரகதவல்லி நிலைமையை புரிந்து கொண்டாள்.
அக்கா, கவலை வேண்டாம்.
என கூறி சாதுரியமாக புதரில் சிக்கியிருந்த தோணியை விடுவித்தாள். புதரில் இருந்து விடுபட்ட தோணி மீண்டும் புனல் பிரவாகத்தில் வேகமாக செல்ல ஆரம்பித்தது. மரகதவல்லியும் எந்த ஆபத்தும் நேராமல் பின்னால் வரும் மரக்கலத்தை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என எண்ணியபடியே தோணியை செலுத்திக் கொண்டிருந்தாள். இவர்களை விரட்டி வந்த களபதியும் சாதுரியத்துடன் மரக்கலத்தை செலுத்திக் கொண்டிருந்தான். தோணி சற்று தொலைவில் செல்லும் போதே அவர்களை தாக்க அவன் தன் வில் வீரர்களை தயாராயிருக்க கட்டளை பிறப்பித்து தாக்கவும் சொல்லியிருந்தான். தோணி புதரில் சிக்கிக் கொண்டதை பார்த்துவிட்டவன் அவர்களால் அந்த புதரிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள இயலாது என எண்ணி வேகமாக சென்று அத்தோணியின் மீது மரக்கலத்தை மோதி அவர்களை நீரிலேயே கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் விரைவாக சென்று கொண்டிருந்த போது தோணி புதரிலிருந்து விடுபட்டுச் சென்றது. அவனுக்கு பெருத்த ஆச்சரியத்தை அளித்தது. இந்த பிரவாகத்தில் தனது மரக்கலமே படாதபாடு பட்டுக் கொண்டிருக்கும் போது பொன்னி நதியின் வேகம், நீர் சுழல், புதர் ஆகியவற்றிலிருந்து சாதுரியமாக தோணியை செலுத்தும் அப்பெண்ணை எண்ணி அவன் பெரிதும் ஆச்சரியமடைந்தான்.
தோணியை திறம்பட செலுத்தும் அந்த பெண்ணின் முகத்தை ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டும் என அவன் எண்ணிக்கொண்டிருந்த போதே மரக்கலத்தில் படார் என்று சத்தம் எழுந்து மரக்கலத்தில் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டு அங்கிருந்த அனைவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்தார்கள். உடனே சுதாரித்துக் கொண்ட களபதி மரக்கலத்தை கரையை நோக்கி ஒதுக்கினான். தோணியை செலுத்தும் பெண்ணை நினைத்து தனது மரக்கலத்தை பாறையில் மோத விட்டுவிட்டதை எண்ணிய களபதி தன்னை நொந்து கொண்டான். உறைந்தை வீரர்களிடம், இனி மரக்கலம் பொன்னி நதியின் குறுகிய பாதையில் பயணிப்பது பெரும் ஆபத்து. நதியின் கொந்தளிப்பு அதிகமாக உள்ளது. நீர்ச்சுழல் மற்றும் பாறைகளை ஒதுக்கி மரக்கலத்தை செலுத்த முயன்றால் மரக்கலம் உடைந்து சுக்கு நூறாகிவிடும். நாம் கரை ஒதுங்குவதை தவிர வேறு வழியில்லை எனக் கூறி தனது பிழையை மறைத்து விட்டான். உறைந்தை வீரர்களும் சற்று ஏமாற்றத்துடன், இவ்வளவு தூரம் விரட்டி வந்தும் அந்த துரோகிகளை பிடிக்க இயலவில்லையே, அரசருக்கு என்ன பதில் கூறப்போகிறோம் என அனைவரும் முணுமுணுத்துக் கொண்டு அதிருப்தியுடன் திரும்பினார்கள். தூரத்தில் மரக்கலம் ஒதுங்கிவிட்டதை கண்ட மரகதவல்லி ஒரு ஆபத்து விலகிவிட்டதை எண்ணி பெரும் நிம்மதியுடன்,
அக்கா, அந்த வீரர் பிழைத்திருப்பாரா?
என உயிரற்ற சொற்களால் வானவல்லியிடம் வினவினாள். அவளுக்கு என்ன மறுமொழி கூறுவதென தெரியாமல் திகைத்த வானவல்லி அமைதியுடனே அமர்ந்திருந்தாள்.
அக்கா, பதில் கூறுங்கள்.
என மீண்டும் கேட்டாள் மரகதவள்ளி.
நாம் பயப்படுவதைப் போல அவருக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டிருக்காது மரகதவல்லி.
நீ அதை நினைத்து கவலையுற வேண்டாம்
அவர் செய்ததை எண்ணி எனது உடலெல்லாம் நடுங்குகிறது அக்கா. நம்மை காக்க தனது உயிரை பற்றி மதிக்காத அவரது பெரும் பண்பை பற்றி வியப்பதா, அல்லது பொன்னி நதியில் குதித்துவிட்ட அவரது முட்டாள்தனத்தை எண்ணி வருத்தப்படுவதா என எனக்கு தெரியவில்லை.
நீ நினைப்பது போன்று அவருக்கு எந்த ஆபத்தும் ஏற்பட்டிருக்காது. நீ அச்சப்பட தேவையில்லை மரகதவல்லி. விரைவில் நாம் அவரை சந்திப்போம்.
என நம்பிக்கையூட்டினாள் வானவல்லி.
அது எப்படி அக்கா அவ்வளவு நம்பிக்கையுடன் கூறுகிறீர்கள்? எனக்கு நம்பிக்கை இல்லை
என கண்ணீர் சிந்தியவள் ஓடும் பொன்னி நதியை காட்டி,
அக்கா. இந்த புனலை பார்த்தீர்களா? காட்டாற்றை போன்று ஆவேசத்துடன் சென்று கொண்டிருக்கிறது. இதிலிருந்து அவர் தப்பி இருக்க இயலுமா?
என மீண்டும் வினவினாள். மரகதவல்லியின் மனநிலை முற்றிலும் மாறியிருந்தது. Karikalan தப்பி இருப்பான் என மீண்டும் மீண்டும் கேட்பதையே அவள் விரும்புவதை அறிந்த வானவல்லி அவளுக்கு நன்வார்த்தைகளையே சொல்லிக் கொண்டிருந்தாள். Karikalan தான் இளவரசன் திருமாவளவன் என மறைந்த உண்மையை கூறிவிடலாமா எனக்கூட சிந்தித்தாள். முன்பின் தெரியாத Karikalan மீதே இவள் இவ்வளவு அக்கறையுடன் இருக்கும்போது குதித்தது இளவல் எனத் தெரிந்தால் இவளும் நதியில் குதித்து உயிரை விட்டாலும் விட்டுவிடுவாள் என நினைத்தவள் அந்த யோசனையை கைவிட்டாள். பிறகு
மரகதவல்லி, Karikalan உக்கு நீச்சல் நன்கு தெரியும். இந்த பிரவாகத்தில் இருந்து அவர் நிச்சயம் தப்பித்திருப்பார். அவர் குதித்ததே நாணல் புதர் மண்டி நிறைந்த இடம்தான் என்பதை நீயும் கவனித்திருப்பாய். அவர் திறமைசாலி மரகதவல்லி. மரணம் எனக்கு நேருவதாக இருந்தால் நேற்றே மாளிகையில் நெருப்போடு வெந்திருப்பேன். இந்த புனல் என்னை ஒன்றும் செய்துவிடாது என்று கூறிவிட்டுத்தானே சென்றார். அதனால் கவலைப்பட தேவையில்லை. அவருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது
என வானவல்லி ஆறுதல் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த மரகதவல்லி,
அக்கா, நேற்று நெருப்பிலிருந்து Karikalan ஐ காக்க உபத்தலைவர் அங்கிருந்தார். ஆனால் புனலிலிருந்து Karikalan ஐ காக்க அவர் இங்கு இல்லையே அக்கா
எனக் கூறி குலுங்கி குலுங்கி அழுதாள். அவளுக்கு என்ன மறுமொழி கூறுவதென தெரியாத வானவல்லி அருகில் அமர்ந்திருந்த மரகதவல்லியை அணைத்து கொண்டாள். அவளது கண்களிலிருந்தும் கண்ணீர் பெருகி படகில் வழிந்து கொண்டிருந்தது. இருவருக்கும் இடையில் பெருத்த அமைதி நிலவியது. தோணி மட்டும் புகாரை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. மேலும் ஒரு சாமப்பொழுது தோணி நதியிலேயே பயணித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் மரகதவல்லி மாளிகைக்கு முன் சிலர் நிற்பதை கவனித்தாள். உடனே மரகதவல்லி தோணியை கரைப்பக்கம் ஒதுக்கினாள். தோணி கரைப்பக்கம் ஒதுங்குவதைக் கண்ட வானவல்லி
புகாருக்கு இன்னும் பயணிக்க வேண்டியிருக்கிறதே மரகதவல்லி, அதற்குள் நாம் எதற்கு கரைப்பக்கம் ஒதுங்குகிறோம்?
என வினவினாள்.
அதோ பாருங்கள் அக்கா, மாளிகைக்கு முன் புகாரின் உபதளபதிகள் நிற்கிறார்கள். அங்கு நிச்சயம் நமது உபத்தலைவரும் இருப்பார். நாம் Karikalan நீரோடு சென்று விட்டதை தெரிவிப்போம்
என கூறினாள். உபதலைவர் அங்கு இருப்பார் என மரகதவல்லி கூறியதை கேட்டதும் வானவல்லி பெரும் நம்பிக்கையுடனும் எதிர்பார்ப்புடனும் சென்றாள். பொன்னி நதியில் தோணி ஒதுங்குவதையும் அதிலிருந்து இரு பெண்கள் இறங்கி மாளிகையை நோக்கி நடந்து வருவதையும் முதன் முதலில் வளவனார்தான் பார்த்தார். அவர்கள் சற்று நெருங்கி வந்ததும் வருபவர்கள் தனது மகள் வானவல்லி, செங்கோடனின் மகள் மரகதவல்லியும் தான் என்பதையும் அறிந்தார். பத்திரையின் புரவித்தேரை எடுத்துக்கொண்டு அவசரமாக உறைந்தையை நோக்கி சென்றவள் பொன்னி நதியில் புனல் இரு கரைகளையும் தொட்டுக்கொண்டு காட்டாற்றைப் போல ஓடிவரும் சூழலில் இருவரும் தோணியில் பயணம் செய்து வந்திருக்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும். இவர்களுக்கு ஆபத்து ஏதாவது நேர்ந்திருந்தால் என நினைத்தபோதே அவருக்கு கடும் கோபம் வந்து கொண்டிருந்தது. அங்கு நடந்த கலந்துரையாடலில் வளவனார் கவனம் செலுத்தாமல் இருப்பதையும் மாறிவரும் அவரது முகபாவனையையும் அங்கிருந்த அனைவரும் கவனித்து விட்டார்கள். வானவல்லியும் மரகதவல்லியும் பெரும் கவலையுடன் வந்து கொண்டிருந்தார்கள். இரு பெண்களின் முகத்தில் சூழ்ந்திருந்த பெரும் கவலையும் அவர்களின் கண்களில் கசிந்திருந்த கண்ணீர் துளிகளையும் கவனித்தவர்கள் ஏதோ துயரம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை ஓரளவு யூகித்து இன்னதென தெரியாமல் தயங்கி நின்று கொண்டிருந்தனர். தனது தந்தையை பார்த்த மரகதவல்லி,
அப்பா, Karikalan நீரில் மூழ்கிவிட்டார்.
என கலங்கியபடியே அவரது தோளில் சாய்ந்து விம்மி விம்மி அழுதாள். அங்கிருந்த வளவனார், செங்கோடன், இரும்பிடர் தலையர், திகம்பர அடிகளார் மற்றும் உபதளபதிகள் அனைவரும் ஒரே நேரத்தில் Karikalan ஆ, யாரவன் என ஆச்சரியத்தோடும் கவலையோடும் வினவினார்கள். Karikalan என்பவர்தான் இளவல் என்பதை மரகதவல்லி அறிந்தால் அவளது கவலை மேலும் அதிகரித்து உடல்நிலை பாதிக்கப்படலாம் என நினைத்த வானவல்லி,
மரகதவல்லி, நான் அவர்களிடம் விவரமாக பிறகு கூறுகிறேன். நீ என்னுடன் வா.
என அவளை தோளில் தாங்கியபடியே மாளிகைக்குள் அழைத்து சென்று பஞ்சனையில் படுக்க வைத்துவிட்டு வெளியே வந்தாள். வானவல்லி வெளியே வந்ததும் இரும்பிடர் தலையர், Karikalan என்பவன் யாரம்மா? மரகதவல்லி ஏன் இப்படி துயரத்தோடு செல்கிறாள் என வினவினார்.
ஐயா, Karikalan என்பவர்
கூறியபடியே தயங்கினாள். அவளது தயக்கத்தைக் கண்ட வளவனார், ஏனம்மா தயங்குகிறாய்? Karikalan என்பவன் யார் என்று கூறு எனத் தூண்டினார்.
இளவரசன் திருமாவளவன்தான் Karikalan. அவர்தான் பொன்னி நதியில் குதித்து விட்டார். அவருக்கு என்ன நேர்ந்தது என்றே தெரியவில்லை
என கண்களில் வடிந்த கண்ணீர் துளிகளை துடைத்தபடியே கூறினாள் வானவல்லி. அவள் கூறியதை கேட்ட அனைவரும் தலையில் பெரும் இடி விழுந்ததைப் போல உணர்ந்தார்கள். இரும்பிடர் தலையர், ஏனம்மா என் தலையில் பெரும் இடியை கொண்டு வந்து போடுகிறாய்? உபதலைவன் எங்கே? அவன்தானே இளவலை காப்பாற்றி அழைத்து சென்றதாய் செங்கோடன் தெரிவித்தார் என்றார் கலங்கியபடியே.
இளவலை என்னிடம் சேர்ப்பித்துவிட்டு அவர் நேற்றிரவே சென்று விட்டார்.
அம்மா, நடந்த நிகழ்வுகளை தெளிவாக கூறு என கட்டளையிட்டார் வளவனார். இருங்கோவேள் மாளிகைக்கு தீ வைத்த கதையையும் அதிலிருந்து உபதலைவர் இளவலை காப்பாற்றி மரகதவல்லியின் இல்லத்திற்கு தூக்கி வந்ததையும் பிறகு வானவல்லி அவருக்கு மருத்துவம் செய்ததையும் இளவரசன் திருமாவளவனின் பெயர் Karikalan ஆனதையும் உபதலைவன் அங்கிருந்து சென்றுவிட்ட பிறகு பகல் பொழுதில் இளவலுக்கு நேர்ந்த ஆபத்தையும் தோணியில் தப்பி வந்தபோது Karikalan மற்ற இருவரையும் காக்க பொன்னி நதியில் குதித்து விட்டதையும் வானவல்லி கூறிக்கொண்டிருந்த போதே கதறும் தொனியில் இரும்பிடர் தலையர், ஐயோ, உபதலைவன் இளவலுடன் இருக்கிறான் எனத்தானே பொன்னி நதியில் குதித்த பின்பும் கவலைப்படாமல் இருந்தேன். இப்போது இளவல் மட்டும் குதித்து விட்டானே, அவனுக்கு ஏதாவது நேர்ந்திருந்தால் என கதறியபடியே நிலைகுலைந்தார். அவர் நிலை குலைந்து விடுவதைக் கண்ட உபதளபதிகள் திருக்கண்ணன் மற்றும் பரதவன் குமரன் இருவரும் ஓடி வந்து அவரை தாங்கி அருகிலிருந்த ஆசனத்தில் அமர்த்தி பருக நீர் கொடுத்தார்கள். பெரும் நிசப்தம் அங்கு நிலவிக் கொண்டிருந்தது. அனைவருமே பேசும் சக்தியை இழந்திருந்தார்கள். அனைவரையுமே பெரும் திகிலும் கவலையும் பீடித்திருந்தது. அப்போது வானவல்லி மட்டும்,
Karikalan உக்கு எந்த ஆபத்தும் நேர்ந்திருக்காது. நீங்கள் கவலையுற வேண்டாம். உரிய நேரத்திற்குத் தான் நிச்சயம் வந்து விடுவதாக அவர் எனக்கு வாக்களித்துள்ளார். சோழ வம்சம் கொடுத்த வாக்கினை காக்க உயிரையும் கொடுப்பவர்கள்.
அதன்படி அவர் நிச்சயம் வந்து விடுவார்.
என பொதுவாக கூறியவள் பிறகு அங்கிருந்த மூன்று உபதளபதிகளை நோக்கி
உபத்தலைவர் தங்களுக்கிட்ட பணிகளை தொய்வில்லாமல் நிறைவேற்றிக் கொண்டிருங்கள். இருவரும் நிச்சயம் வந்து விடுவார்கள்.
என கூறிவிட்டு அமைதியாகவே நின்றாள். வானவல்லியின் பேச்சு அவர்களுக்கு ஓரளவு ஆறுதலையும் நம்பிக்கையையும் அளித்திருந்தது. அந்த நேரத்தில் அங்கு புரவியில் வந்த யவன வீரனொருவன் டால்தொபியாசிடம் சென்று வணங்கிவிட்டு பணிவுடன் உறைந்தையிலிருந்து தூதுச் செய்தி வந்திருக்கிறது என தகவல் கூறினான். அருகில் நின்ற பரதவன் குமரன் யாரிடமிருந்து வந்திருக்கிறது என வினவினான். இருங்கோவேலிடமிருந்து. என்ன செய்தி? கேட்டதற்கு கூற மறுத்துவிட்டான். புகார் தலைவரிடம்தான் தெரிவிப்பானாம். எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள்? ஒருத்தன் மட்டும்தான் தளபதியாரே. ஒருவனா? இந்த முறை திருக்கண்ணனிடம் இருந்து வார்த்தைகள் ஆச்சரியத்துடன் வெளிப்பட்டன. ஆமாம், உறைந்தையிலிருந்து யாரேனும் வந்தால் துணைக்கு வீரர்களை அழைத்துக் கொண்டுதானே வருவார்கள். கடந்த முறை உறைந்தையிலிருந்து வந்தானே, அவனா வந்திருக்கிறான்? அவனில்லை, ஆனால் இவன் பெரும் வீரனைப் போன்று காட்சியளிக்கிறான் என கூறியவன் டால்தொபியாசிடம், தளபதி, அத்தூதுவனை இங்கே அழைத்து வரவா? கட்டளையிடுங்கள் என்றான். சிறிது சிந்தித்த பிறகு அவனை இங்கு அழைத்து வா என கட்டளையிட யவன வீரன் புரவியில் கோட்டையை நோக்கி விரைந்தான். உறைந்தையிலிருந்து தூது செய்தி வந்திருக்கிறது என கேட்டதும் போர் செய்தியாகத்தான் இருக்கும் என அனைவரும் நினைத்தனர். Karikalan இல்லாமல் எப்படி போரை எதிர்கொள்ளப் போகிறோம்? உபதலைவன் வேறு இல்லை, என்ன செய்வது என ஒவ்வொருவரது மனதிலும் மாறுபட்ட சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருந்தன. சிறிது நேரம் கழித்து யவன வீரனும் உறைந்தை தூதுவனும் அவர்களை நோக்கி புரவியில் வந்து கொண்டிருந்தார்கள். புரவியில் இருந்து இறங்கி கம்பீரமாக நடந்து வந்த உறைந்தை தூதுவனைக் கண்ட இரும்பிடர் தலையர், வளவனார், திகம்பர அடிகளார் ஆகியோர் ஒரு கணம் திகைத்து நின்றார்கள். ஏனெனில் உறைந்தை தூதுவனாக வந்தவன் காளன். வளவனார் மற்றும் அடிகளாருக்கு காளன் இரும்பிடர் தலையரின் தம்பி என முன்பே தெரியும். கள்வனாகச் சுற்றியவன் அவ்வளவு எளிதில் எதிரிகளிடம் சேர்ந்திருப்பான் என அங்கிருந்த யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. இரும்பிடர் தலையரின் முகத்தில் தோன்றிய திகைப்பு டால்தோப்பியாசிற்கு கூட ஆச்சரியத்தை அளித்தது. இருப்பினும் பௌத்த விகாரில் அவன் தன்னை ஏமாற்றிவிட்டு தப்பிவிட்டதை நினைத்த டால்தோப்பியாசிற்கு கோபமும் ஆத்திரமும் அவனை மீறி வெளிப்படத் தொடங்கின. உடனே வாளை உருவிய டால்தோப்பியாஸ் காளன் மீது பாய்ந்தான். அவனது வாளை தடுத்து நிறுத்திய காளன், உபதலைவரே, நான் உங்களுடன் யுத்தம் புரிய வந்திருக்கவில்லை. அதற்கு வேறொரு நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் வாய்க்கும் என நம்புகிறேன் என கூறியபடியே அவனது வாளினை விலக்கி தனது வாளினை உறைக்குள் போட்டுக் கொண்டான். அவன் கூறியதை ஏற்க மறுத்த டால்தோபியாஸ், நீ கயவன், கள்வன், பௌத்த விகாரிலிருந்து வஞ்சகமாக தப்பித்து விட்டாய். உன்னை உயிரோடு விட்டால் அது பெரும் பிசகு என கூறியபடியே மீண்டும் வாளினை ஓங்க அவனை தடுத்து நிறுத்திய வளவனார், டால்தொப்பியாஸ், வந்திருப்பவன் தூதுவனாக வந்திருக்கிறான். அவனுக்கு உரிய பாதுகாப்பு அளித்து வரவேற்பது நமது கடமை என கூற அமைதியானான் டால்தொப்பியாஸ். டால்தொப்பியாஸ் வாளினை உருவியதை கண்ட காளன் கோபம் கொள்ளாமல் சிரித்தபடியே, உறைந்தையிலிருந்து யார் வந்தாலும் அவர்களை வாளினை கொண்டு வரவேற்பதே நம் யவன தளபதிக்கு வழக்கம் போலிருக்கிறது என நகைத்தான். அவனது நகைப்பில் கவனம் செலுத்த விரும்பாத வளவனார், உறைந்தையிலிருந்து என்ன செய்தி கொண்டு வந்துள்ளாய்? ஓலை எங்கே என வினவினார். ஓலை ஏதும் கொண்டு வரவில்லை. மாமன்னரிடமிருந்து தூதுச் செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன். வாய்வழி தெரிவிக்கவே அவர் கட்டளையிட்டுள்ளார் என கூறிக்கொண்டே இலைச்சினை முத்திரையை அவர்களிடம் காட்டினான். அவனது முத்திரையை கண்டவர்கள் அவன் உறைந்தை படைத்தலைவனாகிவிட்டதையும் கவனித்தார்கள். மாமன்னரிடமிருந்தா? ஆம். யாரை குறிப்பிடுகிறாய்? சக்கரவர்த்தி இருங்கோவேளைத்தான். காளன் இருங்கோவேளை மாமன்னர் சக்கரவர்த்தி என கூறியது அங்கிருந்த அனைவருக்குமே ஆத்திரத்தை வரவழைக்க, அடிகளார் மட்டும் அவனிடம், மாமன்னர் என்கிறாயே, அதற்குரிய தகுதி இருங்கோவேளுக்கு உண்டா என சாந்தத்துடன் வினவினார். அடிகளாரே, அதை பற்றி விவாதிக்கும் இடம் இதுவல்ல. அவர் எப்படிப்பட்டவர் என்ற கவலையும் எனக்கில்லை. புகாரின் தலைவராக இப்போது இருப்பவர் யார்? அவரிடம் கொண்டு வந்த தகவலை தெரிவித்துவிட்டு நான் உடனடியாக கிளம்ப வேண்டும் என்றான். அவன் கூறியதை கேட்ட டால்தொப்பியாஸ், உபதலைவர் செங்குவீரர் இங்கு இல்லை. ஆதலால் நீ கொண்டு வந்த செய்தியை இங்கேயே தெரிவித்துவிட்டு கிளம்பலாம் என ஆணையிட்டான். கம்பீரமாக அக்கூட்டத்தில் நடந்த காளன், புகாரின் இந்திர திருவிழாவிற்கு மன்னர் இளங்கோவேள் வருகை தருகிறார். அவரை வரவேற்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யச் சொல்லி முதன்மை அமைச்சர் கட்டளையிட்டுள்ளார் என கூறிய காளன் அவர்களின் மறுமொழியை எதிர்பாராமல் திரும்பினான். அதைக் கண்ட அடிகளார், தம்பி, நீ தவறான வழியில் சென்று கொண்டிருக்கிறாய் என எச்சரித்தார். அடிகளாரே, நான் இப்போதுதான் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என கூறிக்கொண்டிருந்த போதே அங்கு நடந்த கூச்சல்களை கேட்டு vaanavalli மாளிகை அறையிலிருந்து வெளியே வந்தாள். காலனை கண்ட வானவல்லிக்கும் அவன் இங்கே எதற்கு வந்திருக்கிறான்? அவனை கண்ட பிறகும் அனைவரும் அமைதியாக நிற்பதன் காரணத்தை அறியாமல் குழம்பியபடியே ஆத்திரத்துடன் அவனை பார்த்தாள். வானவல்லியை பார்த்த உடனே அவள் எறிந்த குறுவாள் அவனது நினைவிற்கு வர தனது தோளில் ஏற்பட்டிருந்த காயத்தை தடவி பார்த்து கொண்டே ஒரு வெற்று புன்னகையை அவளிடம் உதிர்த்துவிட்டு புரவியிலேறி படு வேகமாக புழுதி கிளம்ப அங்கிருந்து மறைந்தான் காளன். காளன் அங்கிருந்து சென்ற பிறகு சிந்தித்த வளவனார் அங்கிருந்த தளபதிகளிடம் புகாரின் கோட்டை கதவுகளை உடனே அடையுங்கள் என கட்டளையிட்டார். அதை கேட்ட டால்தொப்பியாஸ், கோட்டை கதவுகளை அடைத்து இருங்கோவேளை புகாருக்குள் அனுமதிக்காவிட்டால் நிச்சயம் போர் மூளும், அதைத்தான் தாங்கள் எதிர்பார்க்கிறீர்களா என வினவினான். இருங்கோவேளை அனுமதித்தால் புகார் நிச்சயம் எதிரிகள் கையில் விழுந்துவிடும். போர் மூண்டாலும் பரவாயில்லை, புகார் நிச்சயம் விழக்கூடாது என்கிறீர்களே, அப்படித்தானே? ஆமாம் டால்தோப்பியாஸ், இச்சூழ்நிலையில் போர் மூண்டால் அவர்களில் பெரும் படையை நம்மால் எதிர்கொள்ள இயலுமா? அதை பற்றி பிறகு ஆராய்ந்து கொள்வோம். இப்போது புகார் நமக்கு முக்கியம்.
இந்த சூழலில் போர் தொடங்குவதை நமது உபதலைவர் விரும்பவில்லை. நமது படை பலப்படுத்த வேண்டும் என்பது அவரது விருப்பம். டால்தொப்பியாஸ் இருங்கோவேலை புகாருக்குள் நுழையவிட்டால் நாம் புகாரை இழப்பது நிச்சயம். புகாரையும் இழந்த பிறகு படையை பெருக்கினாலும் என்ன பயன்? புகாரை இழந்து விடுவோம் என எப்படி ஐயா அறுதியிட்டு கூறுகிறீர்கள்? வைதிகரின் வீட்டில் ஆயுதங்கள் பதுக்கியிருக்கும் செய்தி சற்று முன்தான் ஒற்றர்கள் மூலம் எட்டியது. இந்த நிலையில் இருங்கோவேள் இந்திர திருவிழாவை காண வருவது புகாரை கைப்பற்றத்தான். ஆதலால் அவனை தடுத்து திருப்பி அனுப்ப வேண்டும். ஐயா, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. உடன்பாடு இல்லையா? ஆம். எதில்? இருங்கோவேலை புகாருக்குள் நுழையவிடக்கூடாது என கூறுவதில்தான். எனது கட்டளையை நீ நிறைவேற்ற இயலுமா இயலாதா? இயலாது ஐயா. இதுதான் உனது முடிவா? ஆம். வளவனாரை எதிர்த்து பேசும் டால்தொப்பியாசை கண்ட vaanavalli,
டால்துபியாஸ், நீ யாரை எதிர்த்து பேசுகிறாய் என தெரியுமா?
என கடும் கோபத்துடன் வினவினாள். தெரியும் சகோதரி, சோழ தேசத்தின் முன்னாள் சேனாதிபதியிடம்தான்.
தெரிந்துமா எதிர்த்து பேசுகிறாய்?
கடந்த சில தினங்களாகத்தான் தங்கள் தந்தையார் இரும்பிடத் தலையருடன் அரசியல் நிலையை கவனிக்கிறார். ஆனால் உபதலைவர் பல வருடங்களாக நிலையை ஆராய்ந்து இது நடந்தால் இதனை செய் என கட்டளையிட்டு சென்றிருக்கிறார். அவரது ஆணையை என்னால் எப்படி சகோதரி மீற இயலும் என கேள்வி எழுப்ப வானவல்லியும் அமைதியானாள். டால்தொப்பியாஸ் கூறியதை கேட்ட வளவனார், உபதலைவன் என்ன கூறினான்? இருங்கோவேள் புகார் வந்தால் ரத்தின பட்டுக்கம்பளம் விரித்து வரவேற்பு செய் என கட்டளையிட்டானா என ஆத்திரத்துடன் கேட்டார். ஆமாம் ஐயா, உபதலைவர் அப்படித்தான் கட்டளையிட்டுச் சென்றுள்ளார். தனது கட்டளையை மதிக்காத உபதளபதி டால்தொப்பியாசின் மீது கடும் சினம் கொண்ட வளவனார் மற்ற இரு உபதளபதிகளை நோக்கி, கட்டளையை நிறைவேற்றாத இவனை கைது செய்து சிறையில் அடையுங்கள், உபதலைவன் வந்து இவனை விடுவித்துக் கொள்ளட்டும் என கட்டளையிட்டார். வளவனார் எதிர்பார்த்ததற்கு மாறாக உபதளபதிகள் திருக்கண்ணன் மற்றும் பரதவன் குமரன் இருவரும் டால்தொப்பியாசை கைது செய்யாமல் அமைதியாகவே நின்றார்கள். பிறகு இருவரும் டால்தொப்பியாசின் இருபுறத்திலும் சென்று நின்று, ஐயா, எங்கள் தலைவரின் கட்டளையை எப்போதும் நிறைவேற்றுவதாக நாங்கள் சபதம் மேற்கொண்டுள்ளோம். அவரது கட்டளையை நிறைவேற்றுவதே எங்களுக்கு முக்கிய நோக்கம். கடமை தவறிய தளபதியாக நாங்கள் ஒருபோதும் இருக்க மாட்டோம். இருங்கோவேலை வரவேற்க சொன்ன உபதலைவர் நிச்சயம் மாற்று திட்டத்தை கைவசம் வைத்திருப்பார் என்றார்கள். பிறகு திருக்கண்ணன், டால்தொப்பியாஸ், அடுத்து என்ன செய்ய வேண்டும், ஆணையிடு என கேட்டான். உபதளபதிகளின் திடீர் மாறுபட்ட செயல் அங்கிருந்த பெரியவர்கள் மூவருக்கும் பெருத்த ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் அளித்திருந்தது. அந்த அதிர்ச்சியிலிருந்து அவர்கள் மீளுவதற்குள் டால்தொப்பியாஸ் இரும்பிடர் தலையரிடம், ஐயா, நாங்கள் ஏதேனும் பிழையாக பேசியிருந்தால் எங்களை பொறுத்தருளுங்கள். நிச்சயம் இளவலோடு உபதலைவர் சரியான நேரத்திற்கு வந்து சேர்வார் என நாங்கள் நம்புகிறோம். இருங்கோவேள் புகாரில் இருக்கும்போது நீங்களும் இங்கு இருப்பது பெரும் ஆபத்து. எங்காவது சென்று மறைந்திருங்கள் மற்றதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கூறிய பின் உபதளபதிகள் மூவரும் அவர்களின் மறுமொழியை கூட எதிர்பாராமல் அங்கிருந்து கிளம்பினார்கள். பெரியவர்கள் மூவரும் உபதளபதிகள் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருக்க vaanavalli மரகதவல்லியிடம் சென்றாள். இளவரசன் Karikalan து நிலை என்ன ஆனதென்றே தெரியவில்லை. பக்க பலமாக இருந்த உபதலைவனை வேறு காணவில்லை. உபதளபதிகள் வளவனாரின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். எஞ்சியிருக்கும் புகாரை கைப்பற்ற இருங்கோவேள் முழு மூச்சில் இறங்கிவிட்டான். இளவலுக்கு தகுந்த வயது அடைந்ததும் அவரை சோழ அரியணையில் நிச்சயம் அமர்த்துவேன் என மரணப்படுக்கையில் இருந்த இளஞ்சேட்சென்னிக்கு நான் கொடுத்த வாக்கினை என்னால் காப்பாற்ற இயலுமா எனக் கலங்கியபடியே இரும்பிடர் தலையர் நின்றார்.